தமிழ் தேசிய பொது வேட்பாளரை ஆதரித்து வடக்கு கிழக்கு சகல பிரதேசங்களிலும் மிக பெருவிழா மிக பெருமளவிலான பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே எமது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் கூறியது போன்று எமது பிரச்சார பணிகள் இன்னும் ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தான் எமது பிரச்சார பணிகளுக்கான காலம் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் வடக்கு மாகாணத்தினுடைய பல மாவட்டங்கள், கிழக்கு மாகாணம் அனைத்திலும் பொது கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள், சிறிய கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள் போன்றவை நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே இது ஒரு விஷ பரீட்சை என்று சொன்னவர்களும், இது நடைமுறை சாத்தியம் இல்லை என்று சொன்னவர்களும் தாங்களாக அங்கலாய்க்கக்கூடிய வகையில் இது மிக பிரம்மாண்டமான வகையில் இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் தேவை என்பதை தமிழ் மக்கள் அங்கீகரித்து அதற்காக பல்வேறுபட்ட அமைப்புகளும் இப்பொழுது அந்த பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆகவே இது ஒரு விஷமத்தனமான வேலை, பிரயோசனமற்ற வேலை என்று கூறிய அனைவரும் நடுநடுங்கக்கூடிய வகையில் இந்த பிரச்சார பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது ஆளுந்தரப்பு ஜனாதிப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காகவோ அல்லது வேறு ஆட்களுக்காகவோ தமிழர் தரப்பிலிருந்தும் பல பேர் பேச பேசி வருகிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் பேசுகிறார்கள். மட்டக்களப்பிலிருந்து பிள்ளையான் வியாழேந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்க தான் மீண்டும் வர வேண்டும், ரணில் விக்ரமசிங்க வந்தால் தான் நாட்டில் பாரிய மாற்றங்கள் வரும் என்றதும் அப் அப்பால் வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு அமைச்சு பதவி கிடைத்தால் தான் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்யலாம். வடக்கு மாகாணத்திலும் அதே மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. எனது கேள்வியெல்லாம், கிழக்கு மாகாணத்தில் ரெண்டு இராஜாங்க அமைச்சர்கள் இருந்தீர்கள். ஆனால் இன்று வரை உங்களுக்கு இந்த மேய்ச்சல் தர நிலத்தை உங்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை. நீங்கள் அமைச்சர்கள், அங்கிருக்கக்கூடிய மக்கள் நூற்றுக்கணக்கான வருஷக்கணக்காக போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். மாடுகள் சுட்டு கொல்லப்படுகிறது, வெட்டி கொல்லப்படுகிறது, மேய்ச்சல் தரை கிடையாது. ஆனால் இவ்வளவு நடந்தும் கூட இந்த பிரச்சார காலத்தின் பொழுது இது இது தொடர்பாக நீங்கள் யாரும் வாய் திறக்கவில்லை. ஜனாதிபதியாக இருந்தவர் கூட இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முன்வரவில்லை. ஆனால் அவருக்கு மீண்டும் ஒரு முறை வாய் வாய்ப்பளிக்க வேணும். நாங்கள் மீண்டும் அமைச்சராக வர வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்கள் அமைச்சராக இருந்து தமிழ் மக்களுக்கு கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் என்ன சாதனைகளை புரிந்திருக்கிறீர்கள்? குறைந்தபட்சம் இந்த கன்னியா வெந்நீரூற்றை உங்களால் காப்பாற்ற முடிந்ததா?
அல்லது உங்களுக்கு அம்பாறையில் இருக்கக்கூடிய கல்முனை பிரதேச சபையத்தை பிரதேச சபையை உங்களுக்கு தரம் உயர்த்த முடிந்ததா? அல்லது வந்து உங்களுக்கு இந்த மேய்ச்சல் தரையை சிங்கள தரப்பிடமிருந்து விடுவிக்க முடிந்ததா? அந்த பண்ணையார்களை பண்ணையாளர்களை காப்பாற்ற முடிந்ததா? அல்லது யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு கடல் தொழில் அமைச்சராக இருக்கக்கூடியவரால் இந்த கடல் பிரச்சனையை தீர்க்க முடிந்ததா? இன்று வரை இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்படுகிறார்கள். எங்களது மீனவர்களுடைய போட்டுகள் அடிக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது, கடலில் வீழ்த்தப்படுகிறார்கள், சாகிறார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வலைகள் அழிக்கப்படுகின்றன. ஆகவே கடல் தொழில் அமைச்சராக இருந்து உங்களுக்கு கடல் தொழில் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியவில்லை. மட்டக்களப்பில் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு பேர் ராஜாங்க அமைச்சராக இருந்து அந்த மக்களது பிரச்சனையும் தீர்க்க முடியவில்லை. நீங்கள் இப்பொழுது ஜனாதிபதியாக இருப்பவர் மீண்டும் வர வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். இது உங்களது சட்டை பைகளை நிரப்பவா, இல்லை என்று சொன்னால் உண்மையாகவே மக்களது பிரச்சனைகளை தீர்க்கவா? ஆகவே இவர்களை மக்கள் சரியான முறையில் இனங்கண்டு கொள்ள வேண்டும். வெறும் பிரதேசங்க பிரதேசவாதங்களை பேசி மக்களை ஏமாற்றுகின்ற காலம் என்பது மலையேறிவிட்டது. வடக்கிலிருந்து வருகிறது, வடக்கிலிருந்து வருகிற என்ற அந்த பிரதேசவாதங்கள் என்பது தயவு செய்து நாங்கள் யாரும் இந்த பிரதேசவாதங்களை பேசி தமிழ் மக்களை காப்பாற்றப் போவது கிடையாது. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் ஆதிகாலம் தொட்டு வாழ்கிறார்கள். அவர்கள் ஒன்றாக வாழ விரும்புகிறார்கள். வடக்கு கிழக்கு என்பது தமிழ் பேசும் மக்களுடைய பெருநிலப்பரப்பாக இருக்கின்றது. அந்த மக்கள் தமது சொந்த காரியங்களை, சொந்த கடமைகளை தாங்கள் ஒன்றாக கூட்டாக செய்ய விரும்புகிறார்கள். அந்த கூட்டாக செய்வதை நீங்களே எதிர்க்கிறீர்கள். பிள்ளையான் தொடக்கம் எல்லோருமே வடக்கு கிழக்கை பிரிக்க வேண்டும் என்பதில் தான் உறுதியாக இருக்கிறார்களே தவிர கிழக்கை காப்பாற்றுவது எப்படி என்று அவர்களுக்கு எந்த விதமான எந்த விதமான விடயங்களும் கிடையாது. கிழக்கு மாகாணத்தை எவ்வாறு தமிழ் மக்களுக்கான ஒரு மாகாணமாக காப்பாற்றப் போகிறீர்கள்? இன்றைய பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது, திருகோணமலை வந்து மிக வேகமாக சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் திருகோணமலை மாவட்டம் முழுமையாக சிங்கள மாவட்டமாக மாறப்போவதென்று அமெரிக்காவினுடைய ஒரு ரிசர்ச் நிறுவனம், ஒரு ஆய்வு நிறுவனம் இன்று செய்தி முப்பத்தி ஐந்து பக்கத்தில் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே நிலைமைகள் இப்படி இருக்கத்தக்கதாக கிழக்கு மாகாணத்தை தமிழ் மக்களுக்கான ஒரு இருப்பிடமாக எப்படி பாதுகாத்துக் கொள்வது, கிழக்கு மாகாணத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, இதற்கான எந்த விதமான உதவிகள், ஒத்தாசைகள், ஆலோசனைகள் எதுவும் இல்லாமல் வெறுமனே நாங்கள் அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும், ஆளுந்தரப்பை காப்பாற்ற வேண்டும், அமைச்சராக வர வேண்டும். ஏனென்றால் இவர்கள் செய்த கொலைகளுக்காக ஜெயிலில் இருந்தவர்கள் இவர்கள், அவர்களை மீட்டெடுத்து வெளியில் கொண்டு வந்தது கோத்தபாய ராஜபக்ச போன்றோர். ஆகவே இவரது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க தோற்று போனால் நாளைக்கு மீண்டும் இவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டிய தேவை ஏற்படலாம். ஆகவே இவர்களது சொந்த பிரச்சனையிலிருந்து தான் விஷயங்களை அவர்கள் கையாள்கிறார்கள், தமிழ் மக்களது பிரச்சனைகளினுடைய அடிப்படையில் இருந்து அல்ல.
ஆகவே இவை அனைத்தையும் மக்கள் யோசிக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் நாங்களே ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு எமது சங்கு சின்னத்துக்கு ஆதரவளிக்க வேண்டும். நிச்சயமாக அவ்வளவு பெரு அவ்வளவு பெருந்தொகையான ஆதரவு என்பது வரக்கூடிய ஜனாதிபதி யாராக இருந்தாலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலை கொடுக்கும், அல்லது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்க பிரயோகிப்பதற்கான ஒரு ஒரு ஆத்மார்த்த சக்தியை தமிழ் மக்களுக்கு கொடுக்கும், தமிழ் தரப்பு கொடுக்கும். ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன், வருகிற இருபத்தோராம் தேதி இலங்கையில் இருக்கக்கூடிய சகல தமிழ் மக்களும் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.